நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. நல் திருநடனம் ஆடும் ஈசனவனை நல் அற்புதமாய் யுகமாற்ற நடனமது ஆட அவன் வடிவில் வந்து அமர்ந்திருக்கின்ற சித்தனே, அவன் ஆடுகின்ற ஆட்டத்தை தாம் ஆடுகின்றோம், அவனே எமக்குள்ளிருந்து ஆட்டுகின்றான், அவனே எமக்குள்ளிருந்து ஆடவும் செய்கின்றான் என்று ஆட்டி படைக்கும் நிலையை ஆண்டு கொண்டிருக்கின்ற சித்தனே, உம்மை வாழ்த்த திருநாரையூர் என்று அழைக்கப்படுகின்ற தலத்தில் திரிபுர சுந்தரி என்ற நாமத்தில் சௌந்தர ஈஸ்வரனோடு அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருப்பவளாய் உம்மை வாழ்த்த மனம் கனிந்து வந்திருக்கின்றோம் சித்தா. ஆடுகின்ற ஆட்டம் கலியாடிய ஆட்டம், அவ்வாட்டம் ஒரு காலத்தில் உயர்ந்திருக்க அவ்வாட்டம் உயர்ந்தது என்றோ ஒரு நாள் தாழ்ந்துதானே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு அது தாழ்ந்து கொண்டிருக்க, அது தாழ்கின்ற பொழுது நன்னிலை கொண்ட புண்ணிய யுகத்தின் ஆட்டம் அது ஆரம்பிக்க வேண்டுமே. அந்நிலைக்கு ஏற்றால் போல் சிறிது சிறிதாக இன்று ஆட்டமிட தொடங்கி இருக்கின்றது. உமக்குள்ளிருந்து உம்மை நாடிய சீடர்களுள்ளிருந்து உம்முடைய சூட்சம நிலைதனை உணர்ந்தோர்களிடமிருந்து அற்புதமாய் புண்ணிய யுகமது அந்நடராஜனினுடைய மறுநாள் புண்ணிய ஆட்டமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அம்மாறுகின்ற நிலையில் அதனுடைய உக்ர நிலை, புண்ணிய யுகத்தினுடைய உக்ர நிலை அது வருகின்ற பொழுது அற்புதமாக இக்களி ஒன்று இருந்ததென்று உரைத்தால் எவரும் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற அளவிற்கு இம்மண்ணுலகுதனில் அத்தனை அன்பும் அரவணைப்பும் அதி உன்னத உயர் ஞானமும் பெற்ற மாந்தர்கள் மட்டுமே திளைத்து நிற்கின்ற நிலையது நிகழப்போகின்றது. அதற்காக நல் அற்புதமான யுகமாற்றமதை நல் சீடர்கள் கொண்டு செய்கின்ற சித்தனே, அந்நல் சீடர்களை ஆட்கொண்டு அவர்களை சரி செய்கின்ற சித்தனே, உம்மை வாழ்த்துவதில் எமக்கு மிக்க மகிழ்ச்சி. ஒருவரை ஆட்கொள்வது ஆட்கொள்வது என்பது மிக மிக கடினம். ஏனென்றால் ஆட்கொள்ளுதல் நிலை என்பது பிறர் விருப்பத்தின்பால் செய்யப்படுவதல்ல, அவர் மீது தாம் கொண்ட அன்பின்பால் செய்யப்படுவது. ஆனால் அது சில நேரங்களில் அதர்மம், சில நேரங்களில் தர்மம். நீர் ஒருவரை ஆட்கொள்கின்ற நிலை ஒரு தர்ம நிலைக்காக இருக்குமாயின் அது நிச்சயமாக நன்னிலையே. ஆனால் ஒருவரை ஆட்கொண்டு அவர்களை அடிமையாக்க வேண்டி அவர்களை அடிமையாக்கி அவர்களை பெருநிலை கொண்ட எந்நிலையையும் பெறவிடாது செய்கின்ற நிலை என்பது அது நிச்சயம் தர்மமாகாது. அவ்வாறு செய்வதை விட்டுவிட்டு இன்று வாலை சித்தனாக அற்புதமாக சீடர்களை ஆட்கொள்கின்றாய். ஆட்கொள்கின்ற நிலையினுடைய உயர்நிலை அவர்களுக்கு உயர் பெருநிலையாய் பெருமகா இறை நிலைதனில் இருப்போர்களுக்கும் கிடைக்காத ஓர் அதி உன்னத இறை நிலைதனை பரிசளிக்கின்றாய். அந்நிலையில் இருக்கின்ற ஆற்றலை அவர்கள் உணரத்தான் முடியும். யாம் எத்தனை முறை ஏட்டிலிருந்து அமர்ந்து அதனை உரைத்தாலும் அதை உணர்ந்து கொள்ள முடியாது. அதி உன்னத அவ்வுயர் இறை நிலைதனை மிக எளிமையாக உணர்வதென்பது மிக மிக கடினம். ஆனால் ஒரு முறை அவன் தப்பி தவறியேனும் அதனை உணர்ந்து விட்டால் மீண்டும் அந்நிலைக்கு செல்வது எவ்வாறென்று மீண்டும் மீண்டும் போராடுவான். போராடிய நிலைதனில் அப்போராட்டங்கள் அவனுடைய கர்ம வினைகள் யாவற்றையும் களைந்து எறிந்து அந்நித்திய இறை நிலைதனில் அற்புதமாக நிலைத்து நிற்கின்ற நிலைதனை அவர்களுக்கு கொடுத்துவிடும். அந்நிலைக்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு சீடனையும் அற்புதமாக வார்த்தெடுத்து கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற சித்தனே, இதற்குத்தான் உம்மை நல்வாழும் குரு என்று உரைக்கின்றோம். அற்புதமாய் ஒவ்வொரு சீடனையும் கண்காணித்து வளர்க்கின்ற நிலை, அந்நிலையில் வருகின்ற பெருநிலை பயன்கள் யாவும் உமக்கே உரித்தானதாக இருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைப்பதில் எமக்கு மிக மகிழ்ச்சியோடு ஆனந்த நிலைதனில் உள்ளுக்குள் நல் சிறு புன்னகையும் பூத்தமர்ந்திருக்கின்றோம். காரணம் யாதென்றால், அற்புதமாக கண்டு கொண்டிருந்தோம் ஒவ்வொரு சீடர்களுடைய அம்மனநிலை, அவர்கள் மனநிலைகளுக்குள் வந்த மாற்ற நிலைகள் யாவற்றையும் உணர்ந்து அவர்கள் எவ்வாறு இதனை உணர்ந்தார்கள், என்ன ஆனது அவர்களுக்குள் என்று பார்க்கின்ற பொழுது தேடி பார்த்தோம். வாலை சித்தனுடைய சூட்சம ஆற்றலின் நிலை அது. சூட்சம ஆற்றலது அவர்களுக்குள் சூட்சமமாய் உம் சூட்சம நாடியின் வழியாக அவர்கள் நாடிக்குள் செல்கின்ற பொழுது அவர்கள் நாடிக்குள் இருக்கின்ற அந்நாடிகளுக்குள் அடைபட்டிருக்கின்ற ஜீவ ஆன்மா அது அற்புதமாய் அப்பரமான்மாவாக இருக்கக்கூடிய உம்முடைய ஆற்றல்தனை உணர்ந்து, அது அறியாது உணர்ந்து அவ்வான்மா உணர்ந்து விட்டது. மனிதனாக இருக்கின்ற உம் சீடர்கள் இயல்பில் அதனை உணர்வதற்கு சில காலங்கள் பிடிக்கும். ஆனால் அவர்களுக்குள் பெருமாற்றம் இப்பொழுதே நடக்கின்றது. அவர்கள் இயல்பிலும் உணர்ந்து இயல்பில் உணர்கின்ற பொழுது வருகின்ற மாற்றங்கள், செய்த மாற்றங்கள், யாம் வாழ்க்கையில் மாற்றிக்கொண்ட சில பலன்கள் யாவும் எங்கிருந்து வந்தது, வாலைச்சித்தனினால் வந்தது என்ற நிலைதனையும் அற்புதமாக அதனால் தமக்கு என்ன பலன் என்பதையும் அவர்கள் உணர்கின்ற நிலை வருகின்ற பொழுது அவர்கள் ஆன்மா அவர்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு பெரும் சிவஜோதியாக மாறியிருக்கும். அவ்வாறு அது பெரும் ஜோதியாக இருக்கின்ற பொழுதுதான் இவர்களுக்கு இயல்பில் நடந்தது யாவும் சித்தனுடைய செயலே என்று தெரிகின்ற வண்ணம் இருக்குமாயின், இப்பொழுது அவர்களுக்குள் நீர் எத்தனை உயர் மாற்றங்களை நடத்தி கொண்டிருக்கின்றாய் என்பதை அவர்கள் கூட அறியாதுதான் இருக்கின்றார்கள். இதற்கு தான் அற்புதமாக உம்மை வாழ்த்தி உரைக்கின்றோம். ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு புதிய நிலைகளை உம்முடைய சீடர்களுக்காக நம்பி நின்றோர்களுக்கு நம்பி நின்றவர்களுக்கு நம்பிய காலத்தில் முடியவில்லை என்றாலும் நம்பிய நிலைக்காக நன்னிலை நன்னெறி கொண்ட நன்னிலை கொண்ட நன்னிலைதனில் இழிவு வராத உயர்நிலைகளை சரியான நேரத்தில் கொடுக்கும் நல்லாசானாய் நின்று நீர் பணி செய்கின்றீர் என்ற நிலைதனை உணர்ந்து உம்மை வாழ்த்தி அகமகிழ்ந்து அதன் மூலமாக வருகின்ற பெரும் புண்ணிய பேராற்றலின் விளைச்சலின் மூலமாக நல் யுகமாற்ற விளைச்சலது செழித்தோங்கும். ஒவ்வொரு சீடனும் உம்மை நாடிய ஒவ்வொருவரும் ஆனந்த நிலைதனில் அற்புதமாய் அமர்ந்திருக்கின்ற அவ்வருள் நிலைதனை கண்டு அகமகிழ்கின்றோம். இந்நிலையை இறுக பிடித்து ஒவ்வொரு சீடனும் தாம் கொண்டிருக்கின்ற அந்நன்னிலைகள் இப்பொழுது கடைபிடித்து கொண்டிருக்கின்ற நல் உயர் நெறி கொண்ட சத்திய நிலை கொண்ட அவ்வாழ்வில் நெறிமுறைகளை இறுக பிடித்து வாழ்கின்ற பொழுது இருக்கும் நிலையை விட இன்னும் பெருமகா நிலைகள் கிடைக்கும் என்ற நிலைதனை சூட்சமமாய் சூட்சம நூலில் அமர்ந்து எடுத்துரைத்து சித்தனே அமர்கின்றோம் உம்மையும் வாழ்த்தி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.